வணக்கம் நண்பர்களே. meenakshi thirukalyanam. meenakshi thirukalyanam என்பது தமிழ் மாதமான சித்திரையில் ஆண்டுதோறும் மதுரையில் நடைபெறும் திருவிழாவாகும். மாசக்தி தேவியின் வடிவமான மா மீனாட்சியை சிவபெருமானின் வடிவமான சுந்தரேஸ்வரர் மற்றும் கொண்டாட்டங்களின் போது விஷ்ணுவின் வடிவமான அழகர் மற்றும் கொண்டாட்டங்களின் போது அவளுக்கு திருமணம் செய்து வைத்து புனிதப்படுவதற்காக இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. மா மீனாட்சியின் மூத்த சகோதரராக கருதப்படுவதால் மதுரையில் உள்ள கள்ளழகர் கோவிலுக்கும் அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. புராணத்தின்படி மன்னன் மலையத்வஜ பாண்டியன் மற்றும் அவரது மனைவி காஞ்சனமாலா ஆகியோருக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாததால் ஒரு யாகம் செய்தபோது மீனாட்சி ஒரு சிறிய குழந்தை வடிவில் யாக நெருப்பில் தோன்றினார். குழந்தை மாசக்தி தேவியின் அவதாரம் என்றும் சிவபெருமான் தகுந்த நேரத்தில் அவளை மணக்க வருவார் என்றும் வானத்திலிருந்து ஒரு தெய்வீக குரல் மூலம் அரச தம்பதியினருக்கு அறிவிக்கப்பட்டது. மீனாட்சி அனைத்து வகையான கலைகளிலும் பயிற்சி பெற்றவர். மேலும் அவர் தனது தந்தையின் மரணத்திற்கு பிறகு பாண்டிய அரசின் ராணியாக முடிசூட்டப்பட்டார். தன் திறமையால் பூமியில் இருந்த அரசர்களை தோற்கடித்து இறுதியாக கைலாச மலையை வெல்வதாக சென்றாள். மீனாட்சி சிவபெருமானின் போர்க்களத்தில் நேருக்கு நேர் சந்தித்த போது அவர் மீது காதல் கொண்டாள். மேலும் அவள் மா சக்தியின் அவதாரம் என்பதை அவள் அறிந்தாள். சிவபெருமான் மீனாட்சியை மணந்து கொள்ள மதுரைக்கு வருவேன் என்று வாக்குறுதி அளித்தார். சரியான நேரத்தில் சிவபெருமான் தேவர்கள், பூதகணங்கள் மற்றும் ரிஷிகளுடன் மதுரை வந்தார். சிவபெருமான் மா மீனாட்சியை மணந்து பாண்டிய ராஜ்யத்தை தனது மனைவியான மா மீனாட்சியுடன் சேர்ந்து சுந்தரபாண்டியன் என்ற பெயரில் சிறந்த முறையில் ஆட்சி செய்தார். மேலும் இவர்களது ஆட்சி காலத்தில் எல்லா காரணங்களுக்காகவும் மழை பொழிந்து பயிர்கள் சரியாக விளைந்து மதுரை மாநகரம் தெய்வீக தம்பதியினரால் ஆளப்பட்டதால் மதுரையில் மக்கள் எந்த பிரச்சனையுமின்றி நீண்ட காலம் வாழ்ந்தனர். மீனாட்சி கல்யாணம் என்பது மதுரையில் மா மீனாட்சி மற்றும் சிவன் சுந்தரேஸ்வரர் திருமண விழா. மீனாட்சி கல்யாணத்தன்று பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து மதுரை meenakshiamman கோவிலுக்கு செல்வர். விநாயக பெருமானை வழிபட்ட பிறகு மா மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் வழிபடுகிறார்கள். பக்தர்கள் பழங்கள், பூக்கள், மலர் மாலைகள், தேங்காய் மற்றும் பிற பூஜை பொருட்கள் கடவுளுக்கு காணிக்கையாக கொண்டு வந்தனர். மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் சிலைகள் அழகிய ஆபரணங்கள் மற்றும் ஆடைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மீனாட்சி கல்யாணம் அன்று மதுரையில் உள்ள அனைத்து மக்களும் ஸ்ரீ meenakshiamman கோவிலில் காணலாம். மீனாட்சி அம்மனுக்கு அர்ச்சகர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து தெய்வீக அன்னையாக மீனாட்சியை மகிமைப்படுத்தும் வகையில் தெய்வீக மந்திரங்களை உச்சரித்தனர். பூஜை முடிந்ததும் கோயிலில் இருந்து உற்சவ மூர்த்திகளான சுந்தரேஸ்வரர், meenakshiamman ஆகியோர் தெய்வீக வாகனங்களில் வீதி உலா வருவார்கள். மீனாட்சியையும் சுந்தரேஸ்வரையும் வணங்கி அருள் பெறுவோம். ஓம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமக.